இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த மூணு வருஷம் அந்த மூணு நாலு வருஷமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருவடை கோழி வச்சுருக்கேங்க.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி எல்லாம் சித்துவடை அந்த மாதிரி தான் பண்ணேன். நான் ஓரளவுக்கு சிக்ஸு நிறையா அடைக்கூட்டி அடைக்கூட்டி வைப்பேங்க.
ம்.
வச்சு என்ன ஆகும், டிசீஸ் வந்து டோட்டலாக எல்லாமே வாஷ் அவுட் ஆயிரும்.
ம்.
பத்து பதினஞ்சு குஞ்சு, அதாவது சித்துவடை கோழி பார்த்தீங்கன்னா முட்டையும் அதிகமாக வைக்கும், கோழி பொரிக்கிறதும் அதிகமாக பொரிக்குங்க.
ஆமாம். ம்.
அப்படிங்கும்போது என்ன பதினஞ்சு இருபதுலாம் நம்மளுக்கு சிக்ஸ் வரும்.
ம்.
சிக்ஸ் வந்து கடைசியில் கோழி கூட்டிகிட்டு வரும்போது ஒன்று ரெண்டு தான் இருக்கும், எல்லாமே செத்து போயிருங்க.
என்ன காரணங்க?
அது என்ன காரணம், அது அப்போ வந்து எந்த ஒரு மெடிசன் கிடையாதுங்க ஸ்டார்டிங்கில், நம்ம தெரியல.
ம். ம்.
அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் தான் கொடுத்தேன்.
ம்.
அதுவுமே கரெக்டாக என்னால் ஃபாலோ பண்ண முடியலைங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஹெம்முன்னு சொல்லி ஒரு நேச்சுரலான ம இதுதான் கேள்விப்பட்டேங்க.
ஓகேங்க.
அதை வாங்கினேங்க. அது வாங்கினதுலேருந்து எனக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது அது எப்படின்னா, நான் ஸ்டார்டிங்கில் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டிசீஸ் அட்டாக் ஆனதப்புறம் தான் வாங்கினேன்.
ம்.
அட்டாக் ஆகி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கொடுக்க சொன்னாங்க. ரெண்
அதுக்கு அட்டாக் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணி.
ஆ இங்கிலீஷ் மெடிசன் தான் கொடுத்தேன்.
ஓகே. இங்கிலீஷ் மெடிசனில் க்யூர் ஆகலைங்களா?
ஆ ஆகலைங்க, எனக்கு ஆகலை.
இப்போ அதுக்கு வந்து பீரியாடிக்கலாக வந்து
அதான் க்யூர் ஆகலைங்கிற போது, ஆகலைன்ற பட்சத்தில் என்னென்னா, ஒரு டிசீஸ் இப்போ ஒரு வருது அப்படின்னா அந்த கோழி என்ன அன்றைக்கி விற்றோன்னா ஆயிரரூவா தான் வருங்க.
ம்.
அந்த டிசீஸுக்கு நான் செலவு பண்ணுறது ஒரு அந்த டைம் மட்டுமே ரெண்டாயிரம் மூணாயிரரூவா செலவு பண்ணுவேன்.
இங்கிலீஷ் மெடிசனில்.
ஆமாம், தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்குது.
ஆ. ம்.
அதுவும் வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன் ரெகுலராகவும் கொடுக்க முடியாதுங்க. ரெகுலராக கொடுத்தோம் அப்படின்னாலும் நம்ம எக்ஸ்பென்ஸ் அதிகமாகிரும், நம்மளுக்கு லாபம் பெருசாக வராதுங்க.
ஓகே. செலவு அதில் அதிகமாக இருக்குது.
அதனால தான் மறுபடியும் செலவு அதிகமாக இருக்கும்.
சரிங்க.
அப்போ தான் ஹெம்முன்னு சொல்லி அதை கேள்விப்பட்டு அது வாங்கினேங்க. அது வந்து டிசீஸ் அட்டாக் ஆனதுக்கப்புறம் தான் நான் கொடுக்கவே ஆரம்பித்தேன்.
ம். ம்.
ஆனால் கொடுக்க ஆரம்பிச்சப்போ அப்போ வந்து அது ஸ்டார்டிங்கில் அந்த டிசீஸ் ஆனதுக்கு அந்த ரொம்ப அட்டாக் ஆயிடுச்சு. அப்போ கொடுத்தப்ப அதுக்கு தாங்கலைங்க. அதுக்கப்புறம் நான் ரெகுலராக சிக்ஸ்லேருந்து எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். அவங்க சொன்னது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு ம முப்பது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் கொடுக்க சொன்னாங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் ஹெம்முன்னு ஒன்று, காஃப் சிரப்புன்னு சொல்லி ரெண்டு.
ஓகே.
அது கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸோட ஹெல்த் எல்லாமே நல்லா இருந்தது. பின்னாடி அந்த எச்சம் ஒட்டிட்டு பின்னாடி எச்சம் வெளியே வர முடியாமல் சாவும், அந்த பிரச்சனைலாம் எனக்கு எதுவுமே வரலைங்க.
ஆமாம் ஆமாம். சிக்ஸில் வரும். ம்.
இது சளி பிரச்சனையும் இல்லை, கோழி நல்லா இருந்தது, குஞ்சு எல்லாமே நல்லா இருந்ததுன்னு வைங்களேன்.
ம். ம்.
அப்போ அதுலேருந்து இப்போ ஒரு மூணு வருஷமாக வந்து இதுதான் கொடுத்துட்ருக்கேன், ஹெம் தான் கொடுத்துட்ருக்கேங்க.
ம். ஓகே.
அந்த ஒரு அந்த ஆனால் கொடுக்க ஆரம்பிச்சாலும் மறுபடியும் அதுக்கப்புறம் எந்த ஒரு டெத்துமே யாருமே வரலன்னு வைங்களேன்.
ம். ம். ஓகே.
எந்த பிரச்சனையும் எனக்கு வரதில்லை. எனக்கு இந்த ஒரு மூணு வருஷம் அளவில் அம்மா வரதில்லை, சளி பிரச்சனையும் இல்லை, வேறு இங்கிலீஷ் மெடிசன் எதுவுமே நான் வாங்கவே கிடையாதுங்க.
ம். ம். வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல்.
ஆஹா, அதெல்லாம் எந்த இதுவுமே வரலைங்க.
ஓகே. அம்மை கூட இந்த சீசனில் இருக்கும், வரல.
ஆ வரல வரல வரலைங்க. ஆஹா,
அதுக்கு நீங்கள் வந்து எந்த வேக்சினும் பண்ணவே இல்லை.
எந்த வேக்சினும் கிடையாதுங்க. இது ஒன்று தான்.
என்ன காமிக்க முடியுமா?
இதாக காமிக்கிறேங்க. ஹெம் ஒன்றுங்கிறது இது இது ஒன்றுங்க.
ம்.
காஃப் சிரப்புங்கிறது இது. இது வந்து சளிக்காக.
ஓகே. இப்போ இந்த ஒயிட்டில் ஒயிட் டப்பா இருக்கு இல்லையா, இது எதுக்கெல்லாம் கொடுக்கலாங்க?
இது வந்து ஜென்ரலாக இந்த ஒயிட் டப்பா வந்து இது வந்து வெள்ளை கிழிச்சலுக்குங்க, அம்மைக்கு, இது எல்லாத்துக்குமே.
ம்.
இது வந்து சளிக்காக.
ம்.
இல்லை, நான் என்ன பண்ணுவேன்னா மந்த்லி ஒன்ஸ் வாங்கிக்குவேங்க.
ம்.
சும்மா எனக்கு ரெண்டு கொடுங்க மூணு கொடுங்கலாம் வாங்க மாட்டேன்.
ம்.
ஒட்டுக்கா வாங்கினா பல்க் சேலாக வாங்கிக்குவேன்.
ம்.
மந்த்லி ஒன்ஸ் இல்லையா டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸ் வாங்கிக்குவேன். ஏன்னா கோழி என்கிட்ட அதிகமாக இருக்குது, பத்தாதுங்க.
கண்டிப்பாக. ம்.
நான் இப்போ எல்லாம் இது ஒரு நாளைக்கு அஞ்சு எம்எல்ங்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு நூறு நூற்றம்பது லிட்டர் பக்கமாக ஊற்றுறேங்க.